அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து தோஷம் அப்படிங்கிறது தோஷம், ஏதோ தோஷம் இருக்கு, இந்த வீட்டில் தோஷம் இருக்கு, இந்த வீட்டில் தோஷம் இருக்குன்னு வந்து அடிக்கடி இந்த குடுகுடுப்பக்காரன் சொல்லுவோம். நம்மளுடைய மனதில் கூட ஏதாவது ஒரு காரியத்திற்கு போகும்போது நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய தடங்கல்கள் இருக்கும், தடங்கல்கள் இருக்கும். ஒரு நீண்ட நாள் முடியாத காரியங்களா இருக்கும். அப்ப அந்த நீண்ட நாள் முடியாத காரியங்களா நிறைய இருக்கும். அப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை முடிக்கவே முடியாது. முடிக்கவே முடியாம பெரிய போராட்டத்திற்கு உள்ளாகி கொண்டுதான் இன்றும் இருக்கிறோம். அதற்கு தீர்வு யாரும் சொல்லலை, தீர்வு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்ல தெரிஞ்சா சொல்லிடுவாங்க. இன்று நான் ஒரு தீர்வு சொல்லிடுவேன். முடிக்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும், நடக்கவே நடக்காது என்று சொல்லக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும், அதை நடத்தி காட்டுவதற்கு இறைவன் வந்து என்ன சொல்றான்னா ரெண்டு விதமான பொக்கிஷத்தை கொடுத்துருக்கான். ஒன்று உயிருள்ள ஒரு விருட்சம், ஒன்று கோவில் கொடிமரம். கோவில் கொடிமரம், கோவில் கொடிமரத்திற்கு வந்து அவ்வளவு பவர் உண்டு. நீங்க எப்பயுமே கோயில் கொடிமரத்துல போய் வந்து என்ன செஞ்சிருவீங்க அப்படின்னா வந்து கொடிமரத்துக்கு கீழே வந்து என்ன சொல்றோம், கொடிமரத்தை கொடிமரத்தை சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குவீங்க. ஆனால் கோவில் கொடிமரத்தில் உங்களுடைய உழப்பு உழைப்பு என்று சொல்லக்கூடிய பணத்தை ஒரு ரூபா காயின்ஸ் அதுல போட்டு வரும். போட்டு வந்தீங்கன்னா கொடிமரம் என்பது என்ன சார் சாதாரண விஷயம் இல்லை. கொடிமரம் என்பது ஒரு அற்புதமான கோவில்ல வந்து கொடிமரமே பிரதானம். அந்த பிரதானத்திற்கு பிரதானத்தால் நம்ம எல்லா விதமான சாதனைகளும் பண்ண முடியும். அப்ப முதல்ல விருட்சத்தை பத்தி சொல்லிடுறேன். விருட்சம் என்பது வாழை மரம். கேரளாவில் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் ஒன்று இருக்குது. நான் வந்து ஒரு தொடர்ந்தடியாக ஒரு பதினைந்து பத்து பதினைந்து வருடங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபது எங்க அம்மா இறக்குற வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
அதற்கு பிறகு வந்து ஏழரை ஆரம்பிச்சிருச்சு. மூன்றாவது சுத்தி ஏழரை. இரவில் பிரயாணங்களை தவிர்த்துட்டேன். நான் காரில் போகணும், டிரைவர் தூங்காமல் இருக்கணும், வேணாம். கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா இந்த ஒரு அந்த பாவத்தை வந்து சந்திரனை வந்து கடந்து போயிடட்டும் அப்படின்ட்டு போகலை. இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில்ல கீழக்காவில் அம்மை என்று ஒன்று உண்டு. மேல பகவதி அம்மன், கீழக்காவில் கீழே இறங்கி போகணும். அந்த அம்மனுக்கு இரவு எட்டரை மணிக்கு மேல வாழை மரத்தை நட்டு வச்சிருப்பாங்க. பதினோரு சட்டிகளில் வந்து குருதி குருதி வச்சிருப்பாங்க. அந்த குருதி வச்சு வந்து என்ன சொன்னா பாவனையின் மூலமாகவே தான் அவங்க பூஜை பண்ணுவாங்க, மந்திரம் சொல்ல மாட்டாங்க. இதை நான் அதிக தடவை இருந்து பார்த்துட்டு தான் கடைசியில் பதினோரு மணி, எப்படி பத்தரை பதினோரு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்புறதுக்கு பதினோரு மணி ஆயிரும். பத்து மணி பத்தரைக்கு முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு சாப்பிட்டு கிளம்பு பதினோரு மணி ஆயிரும். அங்கேருந்து கிளம்பி வந்தால் விடிய காலம் ஆறு மணிக்கு அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு வீட்டுக்கு வந்துடும். ஒரு ஆறு மணி நேரம் தான் பிரயாணமாக இருந்தாலும் இரவு ஹில் ஸ்டேஷன்ல இறங்கி அது பாதுகாப்பாக வந்தோம். ஏன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து எந்த வித பாதிப்பு இல்லாமல் வந்து வந்துட்டு இருந்தோம். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு வந்து திசைகளும் மாறிவிட்டது. அதுக்கு பிறகு போக முடியல. அப்ப அங்க வாழை மரத்திற்குத்தான் பூஜை பண்ணுவார்கள், சைகையால் தான் பூஜை பண்ணுவார்கள். அப்ப எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கஷ்டம் வந்து தோஷம், பிரச்சனை, நிம்மதியின்மை எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால், உங்க வீட்டுல வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு சின்ன பித்தளை செம்பில் அல்லது காப்பர் செம்பில் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குங்குமம் நல்லா போட்டு கலக்கினீங்கன்னா ரத்தம் கணக்காக வந்துடும். அந்த அந்த குருதி தண்ணியை நீங்கள் வாழை மரத்திற்கு வந்து உங்க கையில படுற மா கையில பட்டு போய் விழுகிற மாதிரி நீங்கள் ஊற்றணும். இடது கையில செம்பை வச்சுட்டு வலது கையில் நல்லா கலக்கிட்டு வந்து அந்த வாழை மரத்துக்கு ஊற்றணும். இது சொந்தமாக வீட்டுக்குள்ள வாழை மரம் வச்சிருந்தா தான் ஊற்ற முடியும். அந்நிய இடத்துல போய் வந்து என்னடான்னா ரத்தத்தை வந்து ஊத்துனோம்னா அவன் பயந்துருவாங்க. அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலில் வந்து அந்த பதினோரு சட்டி தண்ணியில அந்த தண்ணியில அந்த கையை வச்சு இறைச்சி ஊத்துவார். அந்த அந்த நம்பூதிரி இறைச்சி ஊத்துவார். பதினோரு இது சட்டியும் அங்க அந்த வாழை மரத்துக்கு இறைச்சி ஊத்திடுவார். அப்ப வாழை மரத்திற்கு எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பிறந்த கிழமையிலேயோ பிறந்த நட்சத்திரத்திலேயோ, ரெண்டு தான், பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரம் இதே போதும், அந்த இதுல வந்து ஒரு செம்பு தண்ணி வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா, எந்த ஒரு மனிதன் தன் கையால் தன் கையில் படும்படி வலது கையில பட்டு தண்ணி போகணும். அதுல நீங்க ஊத்தி ரெகுலரா வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோஷங்கள் படிப்படியாக குறையும். இதே சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலேயோ பிறந்த கிழமையிலேயோ அங்க போய் வந்து என்ன சொன்னாலும் அந்த குருதி பூஜையை நீங்கள் பார்த்து அங்க கடைசியில நல்லா தண்ணி எறிவாங்க. அந்த பூ அந்த நம்பூதிரி வந்து தண்ணி எறிவார். அந்த தண்ணி எறியும் போது அந்த அந்த சிவப்பு தண்ணி தான் வரும். அந்த சிவப்பு தண்ணி எறிவார். அது நம்ம மேல பட்டாலே செய்வினை தோஷங்கள் அகலும், பங்காளி பிரச்சனைகள் அகலும், சில தீர்க்க முடியாத கொடிய பிரச்சனைகள் வந்து என்ன சொல்லலாம்னா அகலும். என்ன பிரச்சனை இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த குருதி பூஜையை போய் பார்க்கணும். இது எந்த நாளில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய பிறந்த கிழமை அல்லது பிறந்த நட்சத்திரத்துல இதை கணக்கு பண்ணி நீங்க போகணும். அருமையான கோவில். நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல போனதுக்கு அப்புறம் போகல. ஆனால் இப்ப ரொம்ப வளர்ச்சி பெற்ற கோயிலாக இருக்கும் என்று இரவு யானையெல்லாம் சுத்தி வரும். அது வந்து ஒரு அற்புதமாக இருக்கும். அது ரெகுலரா நடக்கும். சாதாரண விஷயங்கள் ரெகுலரா ரெகுலரா வந்து ஒரு ஒரு குருதி பூஜையை ரெகுலராக எந்த காலத்திலும் வந்து ரெகுலரா பண்ணக்கூடிய ஒரே கோயில் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில், அந்த கீழக்காவில் அம்மை. அப்ப சரி, எனக்கு அங்க போக முடியாது, என் வீட்டுல வாழை மரம் இருக்குன்னா உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலும் உங்களுடைய பிறந்த கிழமையிலும் ஒரு செம்பு தண்ணீர் அந்த வாழை மரத்திற்கு நீங்க இந்த மஞ்சள் பொடியும் குங்குமம் கலந்து ஊத்துறதுனால வாழை எதுவும் பட்டெல்லாம் போகாது, நல்லா தெளிவா வரும். ஏன்னா வாழை மரத்திற்கு தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான சக்தி உண்டு. வாழை மரத்திற்கு தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான சக்தி உண்டு. அப்ப அந்த சக்தியை வந்து நீங்க என்ன செய்யணும்னா, இதை நீங்க வீட்டிலேயே செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வசதி இருக்கிறவங்க அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலை கண்டிப்பாக போய் பாருங்க. அற்புதமான ஒரு கோவில். நான் ரொம்ப நாள் பத்து வருஷம் ரெகுலராக போயிருக்கேன். அதுக்கு பிறகு கால சூழ்நிலையால் போக முடியல, திசை மாறிவிட்டது. ஏன்னா அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரமாக இருந்த காரணத்தினால அந்த கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு விதத்தில் யோகத்தை செய்யக்கூடிய நட்சத்திரம். அந்த காலங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நன்மையை வந்து கொடுத்தது. போனோம், பெரிய யோகத்தை அடைஞ்சோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்ப நீங்க செய்ய வேண்டியது, அங்க போங்க, உங்களுடைய கஷ்டம் குறையும், உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீரும், பொருளாதார நிலைமைகள் வந்து தீரும், சரியாகும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், எல்லாம் ஏற்படும். போயிட்டு வந்துட்டீங்கன்னா. இல்லை என்னால் அவ்வளவு தூரத்திற்கு வசதி இல்லை என்று சொன்னால் வாழையை ஒன்று நட்டு வையுங்கள். ஒரு தொட்டியிலனால் ஒரு அகலமான தொட்டியில நட்டு வைங்க. நட்டு வச்சு பிறந்த கிழமையிலும் பிறந்த நட்சத்திரத்திலும் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குங்குமம் போட்டு கலக்குனீங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா வந்து ரத்தம் கணக்கா, மனித ரத்தம் கணக்கா வரும். அதை நீங்கள் ஊத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இது சத்தியமான உண்மை. சரி, இதற்கு அடுத்து வந்து வாழை மரம் என் வீட்டுல வளர்க்க முடியாதே, நான் வந்து பிளாட்ல இருக்கேன்னா என்ன செய்யறது? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி வரும்போது, கோவில் கொடிமரம் இருக்கிறது அல்லவா? கோவில் கொடிமரத்துக்கு, கோயில் கொடிமரத்துல குன்றிமணி என்று சொல்லக்கூடிய சிவப்பு குன்றிமணி கடைகளில் கேட்டால் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். அப்ப அந்த நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது எத்தனை குன்றிமணிகள் போடணும் அப்படின்னா ஒன்பது குன்றிமணிகள் போடணும். ஏன்னா ஒன்பது நவகிரகங்கள். அப்ப அந்த ஒன்பது நவகிரகங்களை வந்து தாக்கத்தினால்தான் நம்ம வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு சங்கடங்களினால் பிரச்சனைகளால் தவித்து கொண்டிருக்கிறோம். அப்ப கோவில் கொடிமரத்தில், கோவிலுடைய கொடிமரத்தில், கோயில் கொடிமரத்துல அந்த கொடி கொடிமரத்திலிருந்து அது வந்து அகண்டு விழுகக்கூடாது. அப்படி மெதுவா வந்து என்ன அந்த ஒன்பது குண்டுமணியை பூ போல போடணும். இது மாதம் ஒரு முறை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வருகின்ற என்று போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக கஷ்டம் குறையும். குன்றிமணி பெரிய காஸ்ட்லியான ரேட்டெல்லாம் இருக்காது. அதாவது வந்து ஒரு கோவிலுக்கு போறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் ஃபேமிலியோட போனீங்கன்னா. குறைஞ்சு போனீங்கன்னாலும் ஐயாயிரம் ரூபாய் ஆகும். சரி, அது முடியல, வாழை மரத்தை நட்டு வச்சு பராமரிங்கன்னு சொல்றோம். அது நாங்கள் வந்து பிளாட்ல இருக்கோம், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. அதற்கு பிறகு கொடிமரம் இருக்கிற கோயிலுக்கு போய் குன்றிமணி ஒன்பது குன்றிமணி மாதா மாதம் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் மறுதடவை அந்த இருபத்தி ஏழாவது நாள் குன்றிமணி போடும்போது பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். இது சத்தியமான உண்மை. கொடிமரத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு.
கொடிமரத்தை சாதாரணமாக நிறுவியிருக்காங்க, ஒரு கோவிலில் வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து செய்திருக்கிறார்கள் என்பதை வந்து நீங்கள் நினைக்கிறது வந்து என்ன, ஏதாவது ஒரு கொடிமரம் இருக்கு, ஏதாவது ஒரு கொடிமரம் இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். கொடிமரம் is a full powerful effectiveness. மனிதனுடைய முதுகெலும்பு மாதிரி. அந்த முதுகெலும்பு இல்லைன்னா மனி முதுகெலும்பு சரியாக இல்லைன்னா மனிதன் நடக்க முடியுமா? சொலக்குன்னு விழுந்துருவான். அப்ப கோவில் கொடிமரத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு, வாழை மரத்திற்கு அவர் அவ்வளவு பவர் உண்டு. இதற்கு ரொம்ப அப்பாற்பட்டு இருந்த தெய்வ சக்தி என்பது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் இருக்கின்ற கீழக்காவு அம்மை. அங்க அனைத்து விதமான தோஷங்கள், செய்வினை தோஷத்திலிருந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு வெற்றியாக அமையும். மூணு விதமான வழிமுறைகள் சொல்லியாச்சு. தெய்வம், தெய்வத்திற்கு அதே தெய்வத்திற்கு வைத்து செய்யப்படுகின்ற வாழை மரம், அதுவும் செய்ய முடியலையா? கோவில் கொடிமரம். கோவில் கொடிமரத்தை தேடி எங்கேயாச்சும் போயிடலாம். எங்கேயும் கோவில் கொடிமரம் இருக்கத்தானே செய்யுது. அதனால போய் உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளுங்கள். இது இலகுவான முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான விந்தையிலும் விந்தையான ஒரு பரிகாரம். குன்றிமணி எவ்வளவு ஆயிரும்? பெரிய விஷயம்லாம் குன்றிமணி ரேட்டெல்லாம் பெருசா இருக்காதுன்னு எனக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் தயவு செய்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. பின்னால் வருகின்ற சந்ததிகள் கஷ்டப்படாமலும் சிரமப்படாமலும் பிரச்சனை இல்லாமலும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு நான் சொல்லுகின்ற இந்த விஷயம் காலத்திற்கும் உங்களுக்கு நன்மை செய்யும். வாழை மரம் ஒன்று வீட்டில் வளருங்க, இடம் இருந்தா வளருங்க, அதுவே கண்ணேறு தோஷத்தை போக்கிரும். கொடிமரம் உள்ள கோயிலுக்கு போங்க, அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா நன்மையை கண்டிப்பாக செய்யும், கிடையாது. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் மாசம் மாசமே நீங்கள் ரேட்டிவேஷன் பண்ணிடலாம். மாசம் மாசம் நீங்க ரொட்டி ரேட்டிவேஷன் பண்ணிடலாம். இதை தவிர வந்து என்ன சொல்லலாம்னா வேற இலகுவான வழி சொல்லுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வழி இல்லை. செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன், குருதி பூஜை அல்லது நாம் வளர்க்கின்ற வாழை மரம் அதுவும் முடியவில்லையா, நாம் போகின்ற கோவிலில் இருக்கின்ற கொடிமரத்திற்கு ஒன்பது குன்றிமணிகளை கொண்டு சிவப்பு குன்றிமணி வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்படியே போட்டு வந்து நைஸாக போட்டு விட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும் மாறி நீங்கள் வந்து என்ன சொன்னா சுபிட்சமான நபராக வருவதற்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.